Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் எக்ஸ் ADSP Anusha madam அவர்கள். மேம் வணக்கம். மேம் விஜய் அவர்கள் மகாபலிபுரத்தில் போயிட்டு இந்த Karur ல பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருக்காங்க.
வணக்கம்.
ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஆதரவுகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. கால்லெல்லாம் விழுந்து அழுகுறாரு அப்படின்ற மாதிரி வெளியே வந்த மக்கள் சொல்லியிருக்காங்க. காலில் விழுந்து அழுறாங்க அப்படின்னா அவர் வந்து தவறு தானே செஞ்சிருக்கணும், தப்பு செஞ்சவங்க தானே காலில் விழுவாங்க அப்படின்னு ஒரு தரப்பு வைக்கிறாங்க. இது எப்படி மேம் பாக்குறீங்க?
அதாவது விஜய் வந்து ஒரு மனிதாபம் உள்ள ஒரு மனிதர் ஃபர்ஸ்ட், அப்புறம்தான் அவர் தலைவர். ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனுஷன் சொன்னா நிச்சயமா வந்துட்டு அப்போ விஜய் போனதுனால தான் அந்த அவ்வளோ பெரிய இறப்பு சம்பவம் நடந்துச்சு, அந்த இழப்பு அவங்களுக்கு நடந்துச்சு அப்படிங்கிறத அவர் வந்து உணர்ந்து அந்த மக்களுக்கு வந்து அவரால் ஆறுதல் சொல்ல முடியல. ஒருவேளை விஜய் அந்த இடத்துல ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு இல்லை ஒரு ரோட் ஷோக்கு போகலன்னா அந்த சம்பவம் நடந்திருக்காது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் வந்ததுனால தானே உங்கள் வீட்டில் இவ்வளோ பெரிய இழப்பு, இந்த இறப்பு நடந்துச்சு அப்படிங்கிறத அவர் வந்து வருந்தி அவங்களுக்கு வந்து மன்னிப்பு கேட்குறாரு. அதாவது தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லலை, எந்த இடத்துலையுமே சொல்லலை. ஏன்னு சொன்னால் அவரை குற்றவாளியாக வந்துட்டு போலீஸ் எஃப்ஐஆர்ல கூட போடவே இல்லை. அவர் வந்து ஒரு கட்சியினோட தலைவர், அவர் ஒரு ரோட் ஷோ போறாரு, மக்களை சந்திக்கிறாரு, தேர்தல் பிரச்சாரத்துக்காக முன்கூட்டியே அவர் போய் மக்கள்கிட்ட வந்துட்டு மக்கள் சந்திப்பு, அவ்வளோதான். அப்போ வந்து அவர் நான் தான் குற்றவாளி அப்படிங்கிற அந்த மீனிங்ல அவர் வந்துட்டு நம்ம எடுத்துக்க கூடாது. அவர் வந்து நான் வந்த போது இந்த மாதிரி வந்து என்ன பார்க்க வந்த என்னுடைய ரசிகர்கள் இல்லை வாக்காளர் மக்கள் இறந்துட்டாங்களேங்கிறதுனால வந்து அவர் வருந்தி அழுதாரு தவிர, ஏன்னா அவர் வந்து இப்பதான் ஒரு முதல் வந்து அரசியலுக்குள்ள வரார். அதாவது அவர் ஒரு பெரிய 2-3 எலெக்ஷனை பார்த்து அப்போ ஒரு சீனியர் வந்து ஒரு அரசியல் பொலிட்டீஷியன் சொல்ல முடியாதுல்ல. இப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் மக்களை சந்திக்க போறார். அந்த தேர்தல் பிரச்சாரம் அவரோட கட்சியோட ஒரு 2வது 3வது மீட்டிங்கா இருக்கலாம் இது. அப்போ இவ்வளோ பெரிய இழப்பு அப்படின்னு சொன்னா, இவ்வளோ பெரிய 41 பேர் அவரோட மீட்டிங்ல இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னா அது எவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்கும். இப்போ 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 வந்து எந்த வந்து பொலிட்டிக்கல் மீட்டிங்லயும் இறக்காம இல்லை. இப்போ நம்மளுடைய dmk கவர்மெண்ட்ல இப்போ வந்து மரக்காணத்துல விஷ சாராயம் குடிச்சு 22 பேர் இறந்தாங்க. அதே மாதிரி வந்து நம்மளுடைய கள்ளக்குறிச்சியில இறந்தாங்க 60 பேருக்கு மேல. அப்போ சிஎம்க்கு அந்த ட்ராமா இருக்கும்ல, அந்த மன குழப்பம் இருக்கும்ல. ஏன் நம்ம ஓபிஎஸ் ஐயா இருக்கும்போது துப்பாக்கி சூடு நடக்கலையா தூத்துக்குடி? அப்போ 13 பேர் இறக்கும்போது அவர் எத்தனை பேர் கேள்வி கேட்டாங்க? ஏன் நம்மளுடைய இப்ப பாமக கட்சியில அப்ப முன்னாடி தொடக்கத்துல போராட்டம் பண்ணும்போது 21 பேர் கிட்ட துப்பாக்கி சூடு நடத்தி இறந்து போனாங்களே அவங்களோட ஆட்கள், அப்ப அவங்களுக்கு அந்த ட்ராமா இருந்திருக்காதா? அதே மாதிரிதான் இப்ப விஜய்க்கு. அப்ப அவங்கெல்லாம் அந்த கட்சி தலைவர்கள்லாம் குற்றவாளியா? அவங்களால தானே அவங்களுடைய தொண்டர்கள் இறக்குறாங்க. அதே மாதிரிதான் இப்ப விஜய் சார் போனப்பையும் வந்துட்டு அந்த கூட்ட நெரிச்சல்ல வந்துட்டு அந்த கூட்டல் அந்த எப்படி ஸ்டாம்பீடு, அந்த கூட்டம் வந்து இந்த மிதிப்பட்டு இறந்து போறாங்க.
ம்.
கூட்ட நெரிச்சல்ல வந்துட்டு அவ்வளோ ஸ்டாம்பீடு நடந்திருக்கு, அத்தனை பேர் இறந்து போயிருக்கிறாங்க.
ம்.
இப்போ இதை போய் வந்து நான் தான் குற்றவாளி அப்படின்னு சொன்னா, அப்போ ஒவ்வொருத்தருடைய பீரியடில் நடக்கூடிய ஒவ்வொரு மரணங்களும் இதை மாதிரி பஞ்சு பஞ்சா மக்கள் சாகுறதும், ஏன் மேடம் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது கூட தான் மகாமகத்துல 60 பேர் இறந்து போனாங்க அவங்கள பார்க்க வந்தப்ப. அப்போ நான் தான் கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்களா?
ஒரு அக்கௌண்டபிலிட்டி எடுத்துட்டு அந்த என்னால வந்தாங்களே அப்படின்றதுக்காக காலில் விழுந்து அழுதார் அப்படியே எடுத்துக்கலாம்.
இல்ல, என்னால வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்ல.
ம். ம்.
இது எல்லா தலைவர்கள் வந்து ஆட்சியாளர்கள் இருக்கும் போதும் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்குது.
ம்.
அப்ப நான் போன என்னோட மீட்டிங்க்கு வந்தா என்னுடைய ஃபேன்ஸ் இல்ல என்ன பார்க்க வந்தா இல்ல என்ன மாற்று கட்சிக்காரங்க வந்து அவர் அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு பார்க்க வர மாட்டாங்க.
ம்.
அவரை பார்க்க வந்த கூட்டங்கள்ங்கிறது அவரோட அவரை எப்படி சொல்றது, அவரை வந்து நேசிச்ச மக்கள், அவர் மேல அன்பு செலுத்தின மக்கள்.
ம்.
அந்த மக்கள் இறக்கும்போது அவருக்கு எவ்வளவு வேதனை இருக்கும் சொல்லுங்க.
ம்.
அதனால ஐயோ என்னால இவ்வளவு பெரிய இழப்பு உங்க வீட்டுல நடந்துருச்சு, உங்களுடைய கித்தன் கின் உங்களுடைய உறவுகளெல்லாம் நீங்க இழந்துட்டீங்களே, நான் ஒருவேளை நான் அந்த இடத்துக்கு வராம இருந்திருந்தேன்னா உங்களுடைய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளையோ கணவனையோ பெற்றோர்களையோ நீங்க இழந்திருக்க மாட்டீங்களே அப்படிங்கிற அந்த வேதனையில அழுதாரு.
ம்.
அதுவும் இன்னும் காலில் விழுந்து கும்பிட்டு அழுதாரு அப்படின்னு சொன்னா நிச்சயமா வந்துட்டு அவருக்கு அதுக்கு ஈடு செய்யவே முடியாது.
ம். ம்.
நான் எப்படி வந்துட்டு உங்களை ஆறுதல் படுத்த முடியும், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுள்கிட்ட தான் போயிட்டு, கடவுள் நம்ம தப்பு செய்துட்டோம்னு சொல்லி வந்துட்டு கடவுள்கிட்ட போய் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அழுது ஆண்டவர்கிட்ட கடவுள்கிட்ட வேண்டுவோம்ல, அதே மாதிரி ஒருவேளை அந்த இடத்துல அந்த மக்களை ஒரு கடவுளா பார்த்து நான் பெரிய இழப்பு என்னால நடந்துருச்சு உங்க வீட்டுல அப்படிங்கிற மாதிரி அவர் காலில் விழுந்து மன நொந்து வேதனைப்பட்டு, அதுவும் அவங்க காலடியிலே உட்கார்ந்து இருந்திருக்காராம்.
ம். ம்.
அதை சின்னவங்கன்னு பார்க்கல, இல்ல வேற பெண்கள்னு கூட பார்க்கவே இல்லை. அவரு அவ்வளோ பெரிய அத்தனை ஒரு எத்தனையோ ஆயிரம் கோடி மக்கள் வந்துட்டு அவருக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க இன்னைக்கு உலகம் முழுசும். பெரிய தலைவர்னு எல்லாரும் பார்க்கும்பொழுது அவரை ஒரு வாட்டி பார்க்க மாட்டோமா அப்படின்னு வந்துதானே அந்த ரசிகர்கள் இறந்து போயிருக்காங்க.
ஆமாமா.
அந்த அவங்களோட ஓட்டர்ஸ் இல்ல வந்து அவங்களோட கட்சிக்காரங்க. அப்போ அவருக்கு எவ்வளவு வேதனை இருக்கும் சொல்லுங்க. அதனால அவர் காலில் விழுந்து அழுததை வந்துட்டு ஒரு அதை வந்து கொச்சப்படுத்தி பேசுறாங்களே.
ம்.
நீங்க நம்ம வீட்டுல ஒருத்தவங்க இறந்து போனா ஐயோ என்னால நடந்துருச்சா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு இப்ப நம்ம சகோதர சகோதரிகளோ நம்மளுடைய உறவுகள்கிட்டயோ நம்ம கதறி விழுந்து அழ மாட்டோமா? அந்த வேலையை தானே அவர் செய்தாரு. அதை எப்படி கொச்சப்படுத்த முடியும்? இதை வந்து கத்துக்கிட்டோம்.
சரி, ஓகே மேம்.
மித்த தலைவர்கள் யாராச்சும் அவங்க கட்சிக்காரங்க இப்படி இறக்கும் போது எந்த தலைவராச்சும் வந்துட்டு இதை மாதிரி வந்துட்டு அழுதுருப்பாங்களா? இல்லை இதை மாதிரி மித்தவங்களுடைய இழந்து போன குடும்பத்துல காலில் விழுந்து வந்துட்டு அழுதுருக்காங்களா? கிடையவே கிடையாது. விஜய் வந்து ஒரு முன்மாதிரியான தலைவர். இப்படிப்பட்ட ஒரு அன்பான தலைவர் இந்த நாட்டுக்கு தேவை.
ம்.
இந்த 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 சமுதாயத்துக்கு ஒரு கரிசனை உள்ள ஒரு எப்படி மித்தவங்களுடைய துக்கத்தை என்னுடைய துக்கமா எடுத்துக்கிட்டு அவங்களோட சேர்ந்து உட்கார்ந்து அழுது இன்னைக்கு எவ்வளவு அவரு 20 லட்சம் கொடுக்குறாருன்னு சொன்னா அவர் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
ஏன்னா கவர்மெண்ட் தான் வந்துட்டு கொடுக்கணும். ஒரு இழப்பு நடக்கும்போது அந்த கட்சிக்காரங்களோ அந்த அரசு தான் வந்துட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்களே தவிர, அது மக்களோட வரி பணத்துல இருந்து தான் அவங்க கொடுத்துருக்காங்க 10 லட்சம்.
ஆமா. சென்ற பெட்டியிலே இதை நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆனா விஜய் சாருடைய அந்த உழைப்புல இருந்து அந்த 20 lakhs கொடுக்குறாருன்னு சொன்னா, அவரோட உழைப்புல இருந்து அந்த மனம் வருந்தி நான் எப்படி ஈடுகட்ட முடியும்?
ம்.
இன்னொன்னு செய்திருக்காரு பாருங்க. நான் பொறுப்பாளியா எடுத்துக்கிறேன், அந்த குடும்பத்துக்கு நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன், நான் கடைசி வரை உங்களோட நிக்கிறேன்.
ம். ம்.
உங்க குடும்பத்துல உங்க பிள்ளைங்க என்ன பண்றாங்களோ, ஒரு பிரெட் வின்னர் அவங்க இருந்தாதான் சம்பாதிக்க முடியும் அந்த குடும்பத்துக்கு நினைக்கும் போது, அதை நானா வந்துட்டு நானே உங்களோட குடும்பத்தை பொறுப்பெடுத்துக்கிறேன், கடைசி வரை நான் உங்களுக்கு தோள் கொடுக்குறேன்.
ம்.
எந்த தலைவர் இந்த மாதிரி உறுதிமொழி கொடுத்துருக்காங்க? அவங்க கட்சிக்காரங்க எவ்வளோ பேர் வந்து தீக்குளிச்சு சத்துருக்காங்க, அவங்களுக்காக துப்பாக்கி சூடு எத்தனையோ வாங்கி செத்து போயிருக்காங்க. அத்தனை குடும்பத்துக்கும் அத்தனை தலைவர் வேணா ஆறுதல் சொல்லுவாங்க, அப்போ வந்துட்டு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. அது ஆனா கடைசி வரையும் நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு இத்தனை மீடியா முன்னாடி காலில் விழுந்து அழுது இவ்வளவு உறுதிமொழி கொடுத்து இவ்வளவு பணத்தை கொடுத்து, அதாவது இன்னொருத்தர் ஒரு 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 நிர்வாகத்திலிருந்து நான் மாசம் 5000 அந்த குடும்பத்துக்கு தரேன்னு வராங்க.
ம்.
ஒருவேளை விஜய் சார் சொல்லியிருக்கலாம். அப்ப அந்த அளவுக்கு ஒரு கரிசனை உள்ள ஒரு தலைவர். அப்ப மக்களோட மக்களா இருக்கணும், மக்களுக்கு வரக்கூடிய துன்பம் என்னோட துன்பம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவர் இந்த நாட்டுக்கு அவசியம் தேவையில்ல. அவர் வந்து மனசாட்சி இல்லாத ஒரு தலைவர் இல்லையே, மனசாட்சி இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் தானே கதறி விழுந்து அழுகுறாரு.
ஆமா. இதையே வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, CBI விசாரணை போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். அதே Karur ல பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் கூப்பிட்டு விஜய் இப்படி அழுதாரு அப்படின்னா இது வந்து சாட்சியங்களை வந்து கன்வின்ஸ் பண்ற மாதிரி ஆகாதா, சாட்சியங்களை கலைக்கிற மாதிரி ஆகாதா அப்படின்னு ஒரு தரப்பினர் கேட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி என்ன மேம்?
இல்ல இல்ல, இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் வந்துட்டு இப்ப ஒரு சம்பவம் நடந்த உடனே எஃப்ஐஆர் போட்டுருவாங்க.
ம்.
அதுதான் முதல் தகவல் அறிக்கைன்னு சொல்லுவோம்.
ம்.
அதுல அத முதல் தகவல் அறிக்கை பதிஞ்சிட்டாங்க karur போலீஸ் ஸ்டேஷன்ல.
ம்.
இம்மிடியட்டா அவங்க போய் அடுத்த ஸ்டேட்மெண்ட் தான் போடணும். விட்னஸ் விசாரணைக்கு தான் போவாங்க.
ம். ம்.
விட்னஸ் விசாரணை பண்ணி அப்பயே இம்மிடியட்டா அந்த இறந்து போன குடும்பத்துல உள்ள அத்தனை சாட்சியம் இல்ல அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவங்க என்ன நடந்துச்சுன்னு அந்த சம்பவத்தை பார்த்தவங்க இவங்கள்ட்ட எல்லாம் ஸ்டேட்மெண்ட் போடுறதுதான் வேலை. அவங்களோட வாக்குமூலத்தை பதிவு பண்றதுதான் போலீஸோட அடுத்த வேலை.
ம்.
இதை வந்துட்டு முடிச்சிருப்பாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் போட்டு எல்லாருக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல முடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி நீதியரசர் போனாங்கல்ல, ஒன் மேன் கமிஷன், அவங்களும் விசாரணை பண்ணி ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க.
ம். அருணாச்சலம். ம்.
அப்புறம் எஸ்ஐடி போட்டாங்க, அவங்களும் ஐஜி தலைமையில அவங்களும் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
இத்தனை பேரும் ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்ப மறுபடியும் இப்ப CBI விசாரிக்கும் பொழுது அவங்களால மாத்தி சொல்ல முடியாது.
ம்.
அப்படியே மாத்தி சொன்னாலும் நாளைக்கு நீதி விசாரணை கோர்ட்ல வந்துட்டு நாளைக்கு எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்லாம் நிச்சயமா அவங்கள பிறண்ட சாட்சியா கூட நம்ம அறிவிச்சிருவாங்க.
ம்.
அதை சாட்சியமா எடுத்துக்கொள்ள மாட்டாங்க கோர்ட்ல.
ஓகே.
அதனால அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா 1 month ஆயிடுச்சு, அத்தனை விசாரணையும் முடிச்சுட்டாங்க.
ம். ம்.
இப்ப அதுக்கு பிறகுதான் இப்ப CBI எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எல்லாரோட ஸ்டேட்மெண்ட்டும் ஆல்ரெடி இருக்கும்.
ஸோ CBI கிட்ட வந்து வேற சாட்சி சொன்னாங்கன்னா அது வந்து பிறல் சாட்சியா கருதப்படுமா அப்படி சொல்லாமா?
இல்ல, அது கோர்ட்டு தான் பிறண்ட சாட்சியா சொல்லுவாங்க. ஏன்னா இப்ப இவங்க கொடுத்த வாக்குமூலம் அதையே வந்து கோர்ட்ல அவங்க எவிடன்ஸா கொடுக்கும்பொழுது அதை வந்து சொல்லுவாங்க.
Okay okay. ம்.
இங்க வந்துட்டு நாங்க எழுதக்கூடியது வாக்குமூலம்னு சொல்லுவோம்.
ம்.
அவங்க அது சாட்சியம். அங்க வந்து டிப்போஸ் பண்ணுவாங்க, டிப்போசிஷன் சொல்லுவாங்க. நம்ம கோர்ட்ல பதிவு பண்றது சாட்சியத்தை.
ம். ம்.
அந்த சாட்சியத்துக்கும் இவங்க சொல்லி இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருந்தா அப்ப வந்து எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் கேட்பாரு, நீங்க அப்படி சொன்னீங்களே, நீங்க இப்படி சொல்றீங்களே, அப்ப இவங்க வந்து சொல்லக்கூடியது பொய்யான சாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அது வாதத்தின் போது, ஆர்கியூமெண்ட் போது வரும்.
ஓகே.
அது நீதி விசாரணையில கரெக்டா வந்துட்டு நீதிபதி முடிவு எடுத்துருவாங்க.
ஸோ ஏற்கனவே எல்லா சாட்சியமும் வாங்கிட்டாங்க. இதுக்கு மேல விஜய் சந்திக்கிறது வந்து சாட்சியங்களை அழிக்க முடியும் வராது. அப்படி எடுத்துக்கலாம்.
இல்ல, ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்க்கக்கூடிய அந்த சீன் ஆஃப் கிரைம், நம்ம அந்த அதுல தடயங்கள் கலெக்ட் பண்றது, அந்த விட்னஸ் விசாரிக்கிறது, அது அது இவ்வளவு நாளும் அலைஞ்சு போயிருக்கும்.
ம்.
மழை வந்து அலைஞ்சு போயிருக்கும் தடயங்கள், இல்ல அது எப்படி அந்த ஸ்டாம்பீடுக்கு எப்படி ஓடி இருப்பாங்க எல்லாம் அதை கலெக்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
மெட்டீரியல் எவிடன்ஸ்ன்னு சொல்லிட்டு தடயங்களை கலெக்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அது எல்லாம் இந்த 1 மந்த்துக்குள்ளே முடிச்சிருப்பாங்களே, இந்த விசாரணையிலே முடிச்சிருப்பாங்களே.
ஓகே.
அதை வந்துட்டு அப்புறம் சிபிஐக்கு சப்மிட் பண்ணும்போது சிபிஐ இன்னும் மேல விசாரிக்கணும்னு சொன்னா அந்த சாட்சிகளுக்கு வந்துட்டு ஸ்டேட்மெண்ட் போடலாம், அவங்க போடலாம், அது ஃபர்தர் ஸ்டேட்மெண்ட் போடலாம், எத்தனை ஸ்டேட்மெண்ட் வேணாலும் போடலாம்.
ம். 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 இது எல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. ஆனா தொடர்ந்து வந்து விஜய் வந்து அதுக்கப்புறம் நிர்வாக குழு எல்லாம் அறிவிச்சிட்டாரு, அதெல்லாம் கூட்டிட்டு இருக்காங்க. அதுலயும் விஜய் வந்து வரல. அவர் இன்னும் கூட இதெல்லாம் பார்த்து கூட Karur ல இருந்து இந்த பாடம் வந்து கற்பிக்கல, அவர் இன்னும் பனையூர் பண்ணையாராவே இருக்காரு அப்படின்னு தொடர்ந்து அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதை பத்தி நம்ம அவர் வெளியவே வரமாட்டாரு.
இல்ல வெளியில இவங்களுக்கு வந்தான்னா வரலன்னா என்ன? இப்ப வெளியில வந்ததுனாலதான் 41 பேர் இறந்து போனாங்க.
ம். ம்.
வெளியில வரல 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 சொல்லிட்டே இருந்தீங்க.
ம்.
அவர் வந்தாரு, ஒழுங்கா பாதுகாப்பு கொடுத்தீங்களா? இல்ல ஒழுங்கான இடம் கொடுத்தீங்களா? அவரை பத்தி குற்றம் சாட்டுறதுலயே இருக்கிறீங்க. ஏன் இவ்வளவு பெரிய மாநாடு வந்துட்டு விக்கிரவாண்டியில நடத்தி காமிச்சாரு? நம்ம எல்லாம் அகல கண்ணு விரிச்சு பார்த்தோமே, ஒரு தனி மனுஷன் வந்துட்டு இவ்வளவு பெரிய கூட்டத்தை எப்படி கூட்டினாரு? அப்போ வீட்டுக்குள்ளே இருந்துட்டு எப்படி கூட்டினாரு இவ்வளவு பெரிய கூட்டத்தை?
ம்.
அவர் கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணணுமோ அவர் செயல்ல தான் காமிக்கிறாரு.
ம். ம்.
நம்ம பேசி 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 பேசியே நம்ம அறிக்கை விட்டே ஒண்ணுமே செய்யறது கிடையாது.
ம்.
இப்படியே மாத்தி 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 திட்டிக்கிறாங்களே தவிர இவங்க மக்களை பத்தி சிந்திக்கிறதே கிடையாது. அப்ப அவர் பேசிட்டே இருக்கணுமா? அவர் பேசாமலே எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாரு.
ம்.
அவர் பேசாமலே முறையா போறாரு. யார்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், யார்கிட்ட பேசணுங்கிறவங்கள்ட்ட பேசுறாரு, அழகா போறாரு.
ம்.
இத்தனை மீட்டிங் நடத்திட்டாரு, இவ்வளவு ரோட் ஷோ நடத்திட்டாரு.
ம்.
அப்ப வீட்டுக்குள்ளேயேவா இருக்காரு அவரு? ஏன் இவங்கள மாதிரி ஏதாச்சும் கத்திக்கிட்டே இருக்கணுமா? கத்திக்கிட்டே இருங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறீங்களே. அறிக்கை விடுறீங்க, எல்லா திட்டமும் போடுறீங்க, அது நடந்துச்சான்னு யாரு பாக்குறா?
ம்.
அது எனக்கு கத்தவே வேண்டாம். இப்ப கத்திக்கிட்டே வந்தாரு. இப்ப Karur ல வந்துட்டு அவர் கத்திக்கிட்டே வந்தாரு. என்ன அழகா பண்ணாரு பாத்தீங்களா? தன்னோட கட்சிக்காரங்களையும் காப்பாத்திட்டாரு அவரு, மக்களையும் காப்பாத்துறாரு.
ம்.
அப்ப பணையத்தாரு எங்க வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு ஒண்ணுமே பண்ணலையா? இல்ல யாராச்சும் உங்க கட்சிக்காரங்களை இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த்ல இருந்து நிர்மல்குமார்ல இருந்து எஃப்ஐஆர்ல இருந்து எடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு மொத்தமா அவங்கதான் குற்றவாளின்னு சொன்னாங்க.
ம்.
எஃப்ஐஆர் போட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல வந்துட்டு எஃப்ஐஆர் போட்டாச்சு.
அதே மாதிரி வந்துட்டு நம்ம ஹோம் செக்ரட்டரியில இருந்து நம்ம ஏடிஜிபி சார்ல இருந்து அறிக்கை விடுறாரு, நாங்க எல்லாம் பர்ஃபெக்டா பண்ணிட்டோம், விஜய் லேட்டா வந்ததுனால தான் அந்த ஸ்டாம்பீடு வந்துச்சு, கூட்டம் அதிகமாயி போச்சு அப்படின்னு அவரை தான் குற்றம் சாட்டுறாங்களே தவிர, ஏன் எந்த தலைவருமே லேட்டாவே வந்தது இல்லையா? எல்லா ஆன் டைமுக்கு போயிடுவாங்களா எல்லாருமே? அப்போ விஜய் சார் வந்துட்டு குற்றவாளி குற்றவாளி குற்றவாளின்னு எல்லாரும் சொல்லியாச்சு. ஆனா நான் குற்றவாளி இல்ல, நான் கரெக்டா புலன் விசாரணை பண்ணி யாரு குற்றவாளி அப்படிங்கிறதுக்கு நான் வந்துட்டு ஒரு புலன், நான் போய் ஒரு சுப்ரீம் கோர்ட்ல வந்துட்டு நான் வந்துட்டு என்னோட நியாயத்தை எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு இன்னைக்கு CBI enquiry வாங்கிட்டு இன்னைக்கு அதே மாதிரி வந்து தன்னுடைய கட்சிக்காரங்களை இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள அனுப்பவே இல்லையே. அந்த மனுஷன் எவ்வளவு பெரிய எஃபிஷியன்ட், ஒரு இன்டெலிஜென்ட் தலைவர் தெரியுதா மக்களுக்கு? பேசாமலே இருந்தான்னு பண்றாரு. பண்ணைத்தார் பண்ணைத்தாருன்னு அவர் வேலையை அவர் கரெக்டா தான் பாத்துட்டு இருக்கிறாரு. நீங்க தான் இவங்க தான் கத்திக்கிட்டே இருக்காங்க, அவரை வம்புக்கு இழுத்துட்டே இருக்காங்க. அவரு வம்புக்கு வர நான் தயாரா இல்ல, நான் மக்களுக்கு பணி செய்ய வந்திருக்கேங்கிறாரு. இத்தனை 60 வருஷம் 70 75 வருஷம் ஆண்ட ஆண்டன்னு சொல்றாங்களே, இவங்க மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு தான் மிச்சமா போச்சு. மாத்தி மாத்தி இவங்களுடைய வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிப்பாங்க, இவங்க குழாயடி சண்டை போட்டுப்பாங்க, நீ தப்பு நான் தப்புன்னு சொன்னாங்களே தவிர இதுவரையும் ஓட்டு போட்ட மக்களை பத்தி அவங்களுக்கு எந்த கரிசனையும் கிடையாது. இதுவரையும் எந்த தலைவரை ரோல் மாடலா எடுத்துக்கிட்டாரு விஜய் சாரு? அவர் 20 லட்சம் கொடுத்ததுக்கும் காலில் விழுந்து அழுததுக்கும் இல்ல அந்த குடும்பத்தை பொறுப்பு எடுத்திருக்கோம், இதுக்கு முன்னாடி எந்த தலைவராச்சும் பண்ணிருக்காங்களா? அவர் ரோல் மாடலா எடுத்துக்கிட்டாரா யாரையாச்சும்? அவரு தலைவர், மக்களுக்கான தலைவர். அவர் அழகா அவருடைய யோசனைக்கு, அவரோட புத்திக்கு, அவரோட சிந்தனைக்கு அழகா மக்களுக்கும் அதை நல்லது பண்ணிட்டாரு. அதே மாதிரி தன்னுடைய கட்சிக்காரங்களையும் காப்பாத்தி இன்னைக்கு ப்ராப்பரான புலன் விசாரணை நடக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் முறையா நீதிமன்றம் போயிட்டு முறையா எல்லா என்கொயரியும் வாங்கிட்டு அழகா அவர் செய்ய வேண்டிய வேலையை செய்துட்டு இருக்கிறாரு. இவங்களாட்டம் கத்திக்கிட்டே இருந்து ஒண்ணுமே பண்ணாம கத்திக்கிட்டே போயிடணும், அவ்வளவுதான், மக்களை ஏமாத்திட்டு.
நடுவுல bussy anand பத்தி எல்லாம் குறிப்பிட்டீங்க. bussy anand வந்து கட்சியை ஒழுங்கா நிர்வகிக்கல, அவருக்கு வந்து அதிகாரம் வந்து பறிக்கப்படும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப கூட நிர்வாக குழுல அவரோட அதிகாரத்தை வந்து ஒரு 28 பேருக்கு சேர்த்து தான் நிர்வாகம் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்லாம் போட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில கூட என்னுடைய வழிகாட்டுதலின்படி அப்படின்லாம் வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கு. ஸோ bussy anand வந்து கட்சியில வந்து அந்த பவர் வந்து டீசென்ட்ரலைஸ் பண்றாரோ, அவரோட அதிகாரத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு இருக்காரு விஜய் அவர்கள்.
bussy anand மாதிரி ஒரு திறமைசாலி யாருமே இருக்க முடியாது. ஒரு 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 தனி மனிதர் bussy anand வந்துட்டு யாரு? தவெக கட்சி தொடங்கும் போது புஸ்ஸி ஆனந்தும் அந்த இவரு john arokyasamy மட்டும்தான் அந்த வெளியில தெரிஞ்ச ரெண்டே ரெண்டு பேர் தான் தெரியும். பொதுச் செயலர் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தேர்தல் ஆலோசகரா என்னமோ அது அந்த மாதிரி ரெண்டு பேர் தான் தெரியும். ஆனா இவ்வளவு பெரிய மாநாட்டை ஒரு தனி மனுஷனா நின்னு விஜய் சாருக்கு நடத்தி கொடுத்தாரு. எந்த எந்த பிரச்சனையும் இல்லாத நடத்தி கொடுத்தாரு. இன்னைக்கு வந்து போலீஸ் பர்மிஷன் கொடுத்த இடத்துலயும் பாதுகாப்பு கொடுக்குற அப்படின்ற இடத்துலயும் தான் 41 பேர் இறந்தாங்களே தவிர அவரு பிரைவேட்டா நடத்தின அத்தனை ஃபங்க்ஷன்லயும் ப்ராப்பரா வந்து எல்லா போலீஸ் அனுமதியும் வாங்கி தான் அவர் ப்ராப்பரா நடத்தினாரு. அதுக்கு மூல காரணம் யாருன்னு சொன்னா bussy anand தான். புஸ்ஸி ஆனந்துங்கிற ஒரு திறமைசாலி அவரு. அதுல அவரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். இன்னைக்கு வந்துட்டு அதுக்கு பிறகு கட்சியில வந்து சேரும் போது மித்தவங்களுக்கு பொதுச் செயலாளர் அல்ல தேர்தல் ஆலோசகர் இப்படி எல்லாம் நிறைய பதவி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்துட்டு பகிர்ந்து கொடுக்குறாரு.
எல்லாருக்கும் வந்துட்டு நீங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு பகிர்ந்து கொடுக்குறாரு தவிர அவர் வந்துட்டு உடனே புஸ்ஸி ஆனந்தனோட பவர் எல்லாம் குறைச்சிட்டாரு அப்படி கிடையாது. அவருக்கு தனி திறமை, மித்தவங்களுக்கு ஒரு தனி திறமை இருக்கும். அதனால ஏன்னா ஒருத்தரா இருந்தப்ப அவர் பண்ணி காமிச்சிட்டாரு. அதனால வந்துட்டு அவருடைய வழிகாட்டுதல் அப்படின்னு சொன்னா பொதுச் செயலாளர் தான் வழிகாட்டணும். எல்லாத்துக்குமே தலைவர் வந்து வழிகாட்டிட்டு இருக்கவே மாட்டாரு. இப்ப பொதுச் செயலாளர் போய் தானே பர்மிஷன் கேட்க போனாரு, தலைவர் போய் கேட்கலையே Karur ல. அதனால தானே இப்போ புஸ்ஸி ஆனந்த் அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப கெட்டது வந்தா மட்டும் புஸ்ஸி ஆனந்த் ஏத்துக்கணும், நல்லது வந்தா வந்துட்டு அவரை நம்ம வந்துட்டு ஏத்துக்க கூடாதா? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது. அவருக்குள்ள திறமை அவருக்கு இருக்கதான் செய்து. ஏன்னா அதை நம்ம கண்கூடா பார்த்தோம். ஒரு தனி மனிதனா நின்று அவருடைய பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்ல அவ்வளவு பெரிய கூட்டத்தை காமிச்சிட்டாரு. இன்னைக்கு கூட தான் மட்டும் பொறுப்பு எடுத்துக்கிட்டு போயிட்டு இன்னைக்கு தலைவரை குறையே சொல்லவே இல்லையே. இன்னைக்கு 41 பேர் இறந்ததுக்கு இவர் தான் காரணம்னு அக்யூஸ்டா போட்டப்ப கூட அவர் நின்னாரு, அந்த இடத்துல களத்துல நிக்கிறாரு. அவர் ஒண்ணும் ஓடி இல்லையே பயந்துட்டு. அவர் திறமசாலி தான், அவருக்கு பகிர்ந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா மித்தவங்களும் வந்து சேரும்போது கட்சியில இப்ப இத்தனை 21 28 விங்கு போட்டிருக்கிறாரு. 21 28 விங்குக்கும் இப்ப வந்து தலைமை பதவி கொடுப்பாரு, அவங்களுக்கு பொறுப்பு கொடுப்பாரு. அப்ப பகிர்ந்து அளிக்கப்படும், அவ்வளவுதான்.
ஓகே.
பொதுச் செயலாளர் வந்துட்டு அவரோட பவர் குறைஞ்சு போச்சு, விஜய் இந்த காரணத்துக்காக ஒதுக்கிட்டாரு.
இந்த
இன்னும் கொஞ்சம் விஜய்க்கு அன்புதான் வந்திருக்கும். முதல்ல புஸ்ஸி ஆனந்த் வந்து வெளியில எடுத்துட்டு வரணுங்கிறது அவரோட முக்கிய வந்துட்டு ஒரு நோக்கமா இருந்திருக்குமே தவிர, நிச்சயமா இப்பதான் அவருடைய என்ன அவர் மேல உள்ள அன்பு வந்துட்டு அவர் மேல உள்ள திறமையில உள்ள நம்பிக்கை இன்னும் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன் நான் விஜய்.
இப்ப வந்து தமிழ்நாடு ஃபுல்லா விஜய்க்கு வந்து செல்வாக்கு இருக்கு, எல்லாம் நோன் ஃபேஸ் தான், கண்டிப்பா வாக்களிச்சிருவாங்கன்னு ஒண்ணு இருக்கு. ஆனா கட்சி ரீதியாக அவங்க வந்து பலமா இல்ல, அந்த கட்டமைப்பு ஒழுங்கா இல்ல. நீங்க கூட சொன்னீங்க இப்ப அந்த விங்கு 28 விங்கு இருக்கு அப்படின்னு. அந்த 28 விங்கையும் நிர்வாகிகள்லாம் ஒழுங்கா நியமிக்கல, அங்க அணிகள்லாம் ஒழுங்கா செயல்படல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வந்திருக்கு. இப்ப வந்து நிர்வாக குழு போட்டிருக்காங்க, பொதுக்குழு வந்து நடக்க இருக்கு. இருந்தா கூட இந்த கட்சி அமைப்பு கட்சியில இருக்கிற அந்த கட்டமைப்பு வந்து இன்னும் பலப்படுத்தணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களே கூட பல இன்டர்வியூல சொல்லியிருக்கீங்க. அந்த கட்டமைப்பு எப்படி மேம் போயிட்டு இருக்கு?
ஏங்க 50 வருஷம் இருக்கிற கட்சிக்கும் 75 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கின கட்சிக்கும் இதோ நேத்திக்கு வந்து அது குழந்தை மாதிரி இப்பதான் தவழ்ந்துட்டு இருக்குது. எத்தனை 2 வயசு குழந்தை, அது உடனே எல்லாத்தையும் பண்ண முடியுமா? அந்த கட்சிக்கு புதுசா நம்பிக்கையானவங்க வரணும்ல. இப்ப ரசிகர்களா இருந்தவங்க தானே, அவங்களுக்கு தானே இப்ப மாவட்ட செயலாளர் கொடுத்துட்டு இருக்காரு நம்பிக்கைக்குரியவங்கன்னு. இப்ப government servant, retired government servant கூட வந்துட்டு இப்ப ஒரு விங்கு தொடங்கியிருக்காரு. இப்ப நான்லாம் கவர்மெண்ட் சர்வெண்ட் தான். இப்ப நான் போனேன், என்னை எடுத்துக்கவே இல்லை, இப்ப இன்ன வரையும் கூப்பிடவே இல்லை. நான் கூட ஏன் இப்படி டிலே பண்றாங்க, ஏன் கண்டுக்காம இருக்காங்கன்ட்டு. அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. அவங்க வந்துட்டு எப்படி எப்ப யாரை எடுக்கணும், அவங்க மேல நம்பிக்கை இருக்குதா, இல்ல நம்ம கட்சியிலே இருப்பாங்களா, இல்ல வந்தவங்க எல்லாம் ஓடி போயிடுவாங்களா, இல்ல எதுக்காக வராங்க இந்த கட்சிக்குள்ள, அப்படியும் அவங்களும் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி தானே நம்மள அந்த இடத்துல கொண்டாந்து உட்கார வைப்பாங்க. அவர் நம்பிக்கைக்குரியவங்களும் இந்த பணி செய்யறவங்களையும் இப்ப நிறைய பேர் வந்தவங்க எல்லாம் ஓடிடுறாங்க, ஒரிஜினல் கட்சிக்கு ஓடி போயிடுறாங்க. அதையும் அவர் பாப்பார்ல. அதை கட்டமைக்கிறதுக்கு நல்ல ஆட்கள் வேணும், அதுல தலைவர் வேணும், அதுக்கு எத்தனை மெம்பர்ஸ் போடணுங்கிறதெல்லாம் போடணும், அதுக்குள்ள கீழே இருக்கிறவங்களும் அதை பணிபுரிய வரணும். அத்தனை பேரும் வந்தாதானே வந்துட்டு அவர் இப்பதானே ஒண்ணு ஒண்ணா வந்துட்டு பண்ணிட்டு இருக்காரு.
இல்ல ஒவ்வொன்னா பண்றாரு. ஆனா தேர்தலுக்கு 6 மாசம் தான் இருக்கு. அவர் வந்து 26 தான் எய்ம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது இதை இன்னும் பலமே படுத்தாம டைரக்டா எப்படி தேர்தல் சந்திக்க முடியும்னு கேக்குறேன்.
இல்ல இத பலப்படுத்தினா பலப்படுத்தலன்னா என்ன, அவங்க கட்சிக்காரங்க இருக்காங்க, ஓட்டு போடுற மக்கள் இருக்கிறாங்க. இதை பலப்படுத்தினா என்ன ஆச்சு, பலப்படுத்தலன்னா என்ன ஆச்சு? இப்ப நாங்க இப்ப இந்த விங்கெல்லாம் போடலைன்னா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்களா? அப்படி கிடையாது. அவர் கட்டாயம் பண்ணுவாரு. அது மெது மெதுவாக தான் நடக்கும். அது ஏன்னா அந்த கட்டமைப்புங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. யாரோ வேணாங்கிறவங்க எல்லாம் கொண்டாந்து போட்டுட்டு, வேலை செய்ய முடியாதவங்களாம் கொண்டாந்து போட்டுட்டு, திறமை இல்லாதவங்களாம் கொண்டாந்து போட்டுட்டு, அப்படி ஒரு கட்டமைப்பு தேவையில்லையே. அவர் திறமைசாலிகளை பார்த்துட்டு இருப்பாரு. ஒருவேளை கட்டமைப்பை எலெக்ஷனுக்குள்ள அறிவிப்பாரு. இப்பதானே வராரு அவர் வெளியில. ஒரு 6 மாசம் கூட இப்ப வந்து இல்லையே அவரு. இப்ப படத்தை முடிச்சுட்டு வெளியில வர்றதுக்கே அவருக்கு அவ்வளவு லேட் ஆயிடுச்சுல்ல. இப்பதானே ஒண்ணு ஒண்ணா பண்ணிட்டு இருக்காரு. டெஃபினட்டா பண்ணிடுவாரு.
மேம், இப்போ நிர்வாகக்குழு அமைச்சிட்டாங்க, இப்போ பொதுக்குழு அறிவிச்சிருக்காங்க, அது செயல்பட போகுது. அதுல முக்கியமான அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னும் ஜனவரிக்கு அப்புறம் எல்லாம் கூட்டணி எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்பவே தவெக கூட்டணி என்ன அப்படின்னு கேட்கும்போது நிர்மல்குமார் வந்து சொன்னாரு, ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாடு இருந்தோ அது அதே நிலைப்பாடு தான் அப்படின்னு. கூட்டணி விவகாரம்லாம் என்ன இருக்க போது, அடுத்த கட்டம் என்னென்ன பண்ண போறாங்க விஜய் அவர்கள்?
இல்ல இப்போ நம்ம அந்த கட்சியில எந்த பொறுப்புலையும் இல்லை, அதை பத்தி நமக்கு ஒரு ஐடியா இல்ல. ஆனாலும் கூட்டணி அப்படிங்கும்போது இப்போ அவருக்கே தெரியும், இப்ப எதிராளி வந்துட்டு எப்படி இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரிதான் களத்துல இறங்க முடியும். இப்ப சப்போஸ் வந்துட்டு இவர் வந்துட்டு எப்பயுமே நான் dmk தான் எதிர்க்கிறேன்னு சொல்றாரு. அப்ப அவர் ஆட்டோமேட்டிக்கா இப்ப admk வந்துட்டு ஆதரிக்கிறார் போல. அப்ப அதனால இப்ப கூட்டணி வச்சா இன்னும் ஸ்ட்ராங்கா தானே இருக்கும். இப்ப அவங்க கூட்டணியில் தானே இருக்காங்க. இப்ப எதிர்கட்சி வந்துட்டு அவங்களுக்கு உரிய ஒரு ஓட்டு இருக்கும். இப்ப மித்த கட்சிக்காரங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு தனி ஓட்டு இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு விஜய் மட்டும் தனியா நிற்கும் பொழுது நாளைக்கு வந்துட்டு கூட்டணி இல்லாம அப்ப ஓட்டுகள் பிரிய தானே செய்யும்.
இல்ல மேம், அது கரெக்ட் தான். ஆனா முதலமைச்சர் வேட்பாளர் வந்து தொகுதியில சீட்டு பிரச்சனை எல்லாமே வரும் இல்ல மேம். அந்த கூட்டணி admk கூட்டணி போனா அதையும் விஜய் யோசிச்சு எடப்பாடி முதலமைச்சர் ஆக்குவா நான் அரசியலுக்கு வந்தேன் அப்படிலாம் யோசிக்கலாம் இல்லையா? அதனால தனித்து போதான் அதிகமாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா?
இல்ல, அவர் யாரு முதலமைச்சரா இருக்கிறங்கிறது முக்கியம் கிடையாது. இப்ப விஜய் சார் வந்துட்டு மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறத விஜய் சார் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா விஜய் சாரோடைய வந்துட்டு ஐடியாஸ் வந்துட்டு வேற. ஏன்னா அந்த பழைய குருடி கதவை தரடின்னு சொல்லிட்டு மித்த எப்படி இருந்தாங்களோ அதே மாடல்ல வந்துட்டு அந்த கட்சி இருக்கக்கூடாது. இப்ப admk dmk எப்படி இருந்தாங்களோ அந்த மாடல்ல இருக்கவே கூடாது. இப்ப விஜய் சார் வந்துட்டு ஆலோசனையில கூட்டணி இருக்கணும். அவரு என்ன மக்களுக்கு செய்ய போறாருங்கிறத அவரு முடிவு பண்ணி அவருடைய பேச்சை கேட்கக்கூடிய கட்சிகளா இருக்கணும். அவரு வந்துட்டு ஆலோசனை பண்ணி மக்களுக்கு என்ன பண்ணணும் அவரு ஐடியாஸ் இருக்கணும். அவரு வந்துட்டு எல்லாமே பொறுப்பெடுத்துட்டு அவரு இவங்களை வழி நடத்துற மாதிரி இருந்தா, ஆமா,
அவர் தலைமையில கூட்டணி, அதிமுக கூட்டணி சேர்ந்தா அவர் தலைமையில இருக்குமா மேம்?
அதிமுகவா இருந்தாலும் சரி, அது வந்துட்டு வேற எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அவங்க வந்துட்டு இப்ப ஏன் வந்து விஜய் சாரோட கூட்டணி சேர்றாங்க? அப்ப விஜய் சார்ட்ட வந்துட்டு அவ்வளவு ஓட்டு இருக்குன்னு பாக்குறாங்க, அவங்க அவ்வளவு மக்கள் ஆதரவு இருக்குன்னு பாக்குறாங்க. அவர்கிட்ட இருக்கக்கூடியது ஒண்ணு, அவர்கிட்ட இருக்கக்கூடியது விஜய் சார்ட்ட வந்து கூட்டணி வைக்கக்கூடிய ஒரே ஒரு நம்பிக்கை, இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் விஜய் சார் பக்கம் இருக்காங்க. ஒரு ஆட்சி மாற்றம் வேணும், ஏன்னா அந்த ரெண்டு கட்சியும் வந்துட்டு ஆண்டுட்டாங்க. அதனால ஒரு புதியவர்கள் வரணும், இந்த புதியவர்களுக்கு ஓட்டு போட்டு இந்த மக்களுக்கு நல்லது பண்ணுங்கிறதுக்காகவே அந்த இளைஞர்களும் பெண்களும் வந்துட்டு யாராவது ஒரு புதியவங்க வரமாட்டாங்களான்னு இருந்தாங்க. அந்த டைம்ல வந்துட்டு இப்ப விஜய் சார் வர்றாரு. அதனாலதான் விஜய் சார் வந்தாலாச்சும் மக்களுக்கு நல்லது பண்ணுவா மாட்டாரா அப்படின்னு மக்கள் நினைக்கும் பொழுது அப்ப விஜய் சாரோட ஆலோசனையில விட்டுணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு மக்களுக்கு என்ன பண்ணாங்க, இல்ல இவங்க ஆட்சி நடத்திட்டாங்க, இவங்க எத்தனை வருஷம் ஆண்டுட்டாங்க, அப்ப மக்களுக்கு அது பிடிக்கலல்ல.
ம்.
அப்ப வந்துட்டு அவரோட ஆலோசனைக்கு விட்டுருங்க. எந்த கூட்டணி வந்தாலும் நீங்க என்ன மக்களுக்கு பண்ணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, நாங்க உங்க பின்னாடி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாமே.
ம். ம். ம்.
அவர் என்ன சொன்னாரு? ஆட்சியில பங்கு கொடுக்குறேன், நான் அதிகாரத்திலையும் பங்கு கொடுத்துட்றேன், நீங்க வாங்கன்னு சொன்னாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்கட்டுமே. இவ்வளவு நாள் இவங்க தான் ஆண்டுட்டாங்க, இவங்க தான் வந்து இவங்க மாடல்ல வந்து ஒரு கவர்மெண்ட்டை நடத்திட்டாங்க.
ம்.
அப்ப அவர் மாடல்ல வந்துட்டு ஒரு கவர்மெண்ட்டை நடத்துறதுக்கு, ஒரு மக்களாட்சி நடத்துறதுக்கு விடுங்களேன்.
ம். சரி.
அவர் இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு வந்துட்டு என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க மக்களுக்கு என்ன பண்ணுமோ, இப்போ யார்ட்டையுமே கேட்கவே இல்லையே. இப்போ விஜய் சார் வந்துட்டு கீழே தரையில உட்கார்ந்து மக்களுடைய காலில் உட்கார்ந்து இருந்தாருன்னு சொல்றாங்கல்ல.
ம். ம்.
அவருடைய அந்த மாதிரி எந்த தலைவரும் உட்காரலையா? உட்கார்றாங்க. நம்ம தலைவர்கள் என்ன பண்றாங்க, அந்த ஓட்டு கேட்கும் போது மட்டும் போய் அந்த 32 பல்லும் தெரியுற மாதிரி சிரிச்சுக்கிட்டு அவங்க ரொம்ப நல்லவங்களா நடிச்சுக்கிட்டு அன்னைக்கு மட்டும் வெளியில வந்து கும்பிடு போட்டுட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு மட்டும்தான் அவங்கள மக்களை பாக்குறது. அப்புறம் நம்ம அவங்கள பார்க்க போனா 1008 பூசாரி இருப்பாங்க இடையில, அந்த பிஏ இந்த பிஏ இந்த பி இவங்கெல்லாம் தடுப்பாங்க.
ம்.
தலைவர்களை நம்ம பார்க்கவே முடியாது. அவங்க ஓட்டு போடுற அன்னைக்கு வந்து இறங்கி வராங்களே, அன்னைக்கு தான் மக்களை பார்ப்பாங்க.
ம்.
எந்த மக்கள்லையாச்சும் இதை மாதிரி வந்துட்டு ஒரு இறந்து போனவங்க குடும்பத்தை ஒரு பப்ளிசிட்டி பண்ணி என்னோட சொந்த பணத்துல இருந்து நான் கொடுக்குறேன், நான் என் மக்களுக்காக அழுகுறேன், என் மக்களுடைய நான் வந்துட்டு பொறுப்பெடுத்துக்கிறேன் அந்த குடும்பத்தைன்னு எந்த தலைவராச்சும் இது வரையும் சொல்லியிருக்காங்களா?
ம்.
எந்த தலைவராச்சும் ஓட்டு போட்ட மக்களை பார்த்துருக்காங்களா? பார்க்க விடுறாங்களா? ஓட்டு வாங்குற அன்னைக்கு மட்டும்தான் மக்களை பார்க்கறாங்க. ஆனா விஜய் சார் அப்படி கிடையவே கிடையாது. அவரை போல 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 அப்படின்னு சொல்ற மாதிரி தவிர அவரு இன்னைக்கு வந்து விக்கிரவாண்டியில வந்துட்டு அந்த நிலம் கொடுத்தவங்களுக்கு பணத்தையும் கொடுத்துட்டாரு. ஆனா ஒரு விருந்து வச்சு நன்றி சொல்றாரு. அதே மாதிரி இந்த மக்களை வந்துட்டு ஏன் கூப்பிட்டாரு? ஏன் கூப்பிட்டு ஏன் பர்மிஷன் கொடுத்து அவரை போக சொல்ல வேண்டியதானே? பர்மிஷன் தான் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே நீங்க.
ம்.
அந்த SOP சொல்றாங்கல்ல, அதை போடவே மாட்டேங்கிறீங்களே நீங்க. கோர்ட்டு கேட்டாலும் எப்படி வந்துட்டு ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கணும், அரசாங்கம் அதுக்கு நீங்க போடுங்க, அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் அந்த ப்ரொசீஜரை நீங்க போடுங்க அப்படின்னா போட்டு தர மாட்டேங்கிறீங்கல்ல. அது போட்டு கொடுத்தா உடனே பர்மிஷன் கொடுத்துடலாம்ல. இப்போ போலீஸ் ஏதோ வச்சு பர்மிஷன் கொடுப்பாங்க விஜய்க்கு.
ம்.
மறுபடியும் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தா என்ன பண்றது? அந்த கூட்டம் வந்தா அது அவர் போலியே, அவர் போலியே. இது என்னது, சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணமா இல்ல சொந்தக்காரங்க வீட்டு சாவா இது? ஐயோ என் வீட்டுக்கு நீ வரவே இல்லைன்னு கோச்சுக்கு போறாங்க. அவர் எப்படி போவாரு? அவரு இங்க வரணும்னு சொன்னா அவரு தனி மனுஷனா இருக்கும்போது ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கும் போனாரு. தூத்துக்குடியெல்லாம் தனியா போய் பார்த்துட்டு வந்தாரு. அப்ப இவ்வளவு கூட்டம் இல்லையா? அவர் கட்சி தலைவர் இல்லையே. இப்ப அவ்வளவு பேரும் வராங்களே, கட்சி தலைவர், என் கட்சி தலைவருக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கணும், அவர் உயிருக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு அவ்வளவு பேரும் திரண்டு வராங்களே அவர் பின்னாடி. அப்ப அதெல்லாம் சமாளிச்சுட்டு எப்படி அங்க போய் பாப்பாரு? அவங்கள்ட்ட பேசக்கூட முடியாது. அதனாலதானே தனியா வந்து கூப்பிட்டு வந்து, அதுவும் அந்த ரூம்ல ஒரு கேமரா கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரோட செல்போன்ல கூட எந்த ஒரு படமும் எடுக்கலையே. அவர் காலில் உட்காந்து அழுதுதோ அவங்கள்ட்ட பேசுனதோ எதுவுமே யாருக்குமே தெரியாது. ஒரு ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய விசேஷமா, ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய ஒரு துக்கமால அவர் எடுத்துக்கிட்டாரு. எதுவுமே பப்ளிசிட்டி பண்ணவே இல்லையே. ஒவ்வொருத்தங்க கேமரா வச்சு அழுவுறது கூட அது பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்காங்களே, ஆனா அவர் அதை பண்ணவே இல்லையே. மக்களோட மக்களா இருக்கிறாருங்க, அவர் மக்களுக்குரிய தலைவருங்க. விஜயை பத்தி என்ன வேணாலும் பேசலாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவத்துல அழகான முடிவெடுத்து மக்களையும் வந்துட்டு அவர் ஆறுதல் படுத்தினாரு, தன்னோட கட்சிக்காரங்களையும் விட்டு கொடுக்காம காப்பாத்தினாருங்க. இன்டெலிஜென்ட் தலைவருங்க அவரு.
ரொம்ப விரிவா உங்களோட கருத்துக்கள்லாம் சொன்னீங்க. ரொம்ப நன்றி உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.
நன்றி, thank you.